om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னையிலிருந்து உனக்கான எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக சிறப்பாக நடக்கும்படி செய்வதற்காக தான் உனக்கு அருள்வாக்கு கூற உன் அப்பன் பழனி murugan வந்துள்ளேன். அது மட்டுமல்ல, எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போல நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு மகிழ்ச்சியாக முடிச்சு கொடுக்க போறேன். இப்போதிலிருந்தே உன் லட்சியங்களை எல்லாம் நிறைவேற்றும் வழிய நான் உனக்கு காட்டிடுறேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படவோ கஷ்டப்படவோ அவசியமில்லை. என்னை பிரார்த்திக்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நீ நினைச்சது நடக்கும்னு இப்போது உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் தான். ஆனா உடனே நடக்கணும்னு அவசரப்படாத. பொறுமையோடு இருந்தீனா தள்ளி போன விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் கூட கூடிய விரைவில் சிறப்பாக நடந்து முடியும். உனக்கு என்ன தரணும், எப்போ தரணும்னு முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் murugan அனைத்தையும் சரியான நேரத்தில் சிறப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமும் கடும் சொற்களை பேசி இருந்தாலும், அடுத்தவங்க மனசு காயப்படும்படி நடந்து இருந்தாலும் உன் மனசுக்குள்ளேவாவது அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. நேர்ல போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் மனசளவுல உன் தவறை திருந்தி உணர்ந்தி நீ மனசுக்குள்ள மன்னிப்பு கேட்டா கூட அதன் பலனாக அவர்களுக்கு மன ஆறுதலையும் அமைதியையும் உன் சார்பில் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக நானே உன் கைகளில் கொடுப்பேன். உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமா எப்போதும் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன்னால முடியுன்ற அதிர்வை உன்னோட முழு மூச்சாக வச்சுக்கோ. எல்லா விதமான வீழ்ச்சியிலிருந்தும் சூழ்ச்சியிலிருந்தும் எதிர்மறைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் கவலைகளை எல்லாம் நான் காணாமல் போகச் செய்வேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் அனுகூலம் கிடைக்கும்படியும் செய்ய போறேன். மகிழ்ச்சிங்கிறது உன் வாழ்க்கையில இல்ல, உன் மனசுலதான் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் கடமைகளையும் பழக்க வழக்கங்களையும் நீ சரியாக செய்யும் போது கசப்பான விஷயங்களையும் கஷ்டமான விஷயங்களையும் தாண்டி இனிப்பான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன்.
எல்லாருக்கும் நன்மையே நினைக்கிற உனக்கு உன் வாழ்க்கையில எந்த விஷயங்களும் நல்லதா நடக்க மாட்டேங்குதே நினைச்சு நீ ஒருபோதும் வருந்தாதே. இனி வரும் காலம் உனக்கான காலமாக இருக்கும்படியும் உன் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகி நீ மனநிறைவோடு வாழும்படியும் உன் அப்பன் murugan செய்றேன். உன் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை எல்லாம் இப்போதே நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தாலே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். உன் துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். நீ நேசிச்சது நடக்கலையே நினைச்சு இனிமே நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு நீ ஆசைப்பட்டதையும் விரும்பியதையும் உன் வாழ்க்கையில நானே முன்னின்று உன் கைகள்ல ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே உனக்கு சுகமாகவே நடக்கும். இனி எந்த கலக்கமும் உனக்கு வேண்டாம்.
உன்னுடைய குறிக்கோளும் லட்சியமும் எதுவாக இருந்தாலும் அதை ஒருபோதும் யாரிடமும் சொல்லாதே. ஏன்னா நீ ஆசைப்பட்ட விஷயம் சரியா நடக்குமா நடக்காதா, அதில் எப்படிப்பட்ட தடையும் தடங்களும் பிரச்சனையும் வரும்னு யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் எப்போதுமே எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அதில் இரண்டாவதாக ஒரு திட்டத்தையும் போட்டு வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் நீ பொறுமையை கைவிடாமல் இருந்தாதான் உனக்கான விஷயங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். சில விஷயங்களை செய்ய முடியும்னா முடியும்னு சொல்லிட்டு செஞ்சு முடி. முடியாதுன்ற விஷயத்த முடியாதுன்னு பணிவோடு சொல்ல கத்துக்கோ. எல்லாரிடமும் எப்போதும் நீ மதிப்போடும் மரியாதையோடும் நடந்து கொள்ளணுமே தவிர யாரையும் அலட்சியப்படுத்துவதோ அவமதிப்பதோ கூடாது. எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிப்பேன். நான் எப்போதும் உடைந்த பொருட்களை ரொம்ப அழகாக பயன்படுத்துவேன். மேகம் உடையும் போதுதான் அது அழகான மழையாக பொழியும். அதே போல இப்போ மனசுடைஞ்சு போயிருக்க உன் வாழ்க்கையிலையும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைச்சு தரப்போறேன். இனி எந்த சூழ்நிலையும் நீ எதை நினைச்சும் கவலை கொள்ளவே வேண்டாம். உன் எதிர்காலத்தை உனக்கான காலமாக மாற்றி அனைவரும் வியக்கும் வண்ணம் மிளிரச் செய்வேன். உன்னுடைய எல்லா லட்சியங்களையும் நீ நிறைவேற்றிக்கிறதுக்கு நானும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நினைச்சது போல உன்னை வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு நீ முதல் அடியை எடுத்து வச்சாலே மற்ற அடிகளையெல்லாம் சிறப்பாக நீ எடுத்து வச்சு முன்னோக்கி செல்லும்படியும் வெற்றியை பெறும்படியும் நான் செஞ்சிருவேன். எப்போதும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியும் உனக்கு இரு தூண்களாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். நீயும் நம்பிக்கைங்கிற அச்சாணியை உன் மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா இருந்தீனா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல கட்டாயமா சேர்த்துருவேன்.
என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் பொறுப்பேற்றுக்கிட்டு உன்னை வாழ வச்சு ஜெயிக்க வச்சு காட்ட போறேன். நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சுத்தர நான் வந்துட்டேன். என் குழந்தையான உனக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக நான் தந்தே தீருவேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சினா எல்லா காரியங்களும் சிறப்பாக வெற்றிகரமாக நடந்து முடியும். வருமானம் குறைவாக இருந்தாலும் வயிறார மனசார மகிழ்ச்சியோட இருப்பதை மனநிறைவோடு சாப்பிட பழகு. வாழ்நாள் எல்லாருக்கும் எப்போதும் நிறைவானதா நீண்ட ஆயுள் உள்ளதாக அமைஞ்சிராது. ஆனா நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல் அவசியம் அல்லவா? அப்படி உனக்கான ஆரோக்கியமான நிலையான நீண்ட ஆயுளை நான் உனக்கு கொடுக்கிறேன். எப்போதும் எல்லாரிடமும் அன்பா பணிவா பண்பா பாசமா நடந்துக்கோ. பணம் குறைவாக இருந்தாலும் என் மீது பக்தி செலுத்தும் உன் நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் நான் செய்ய போறேன். உன் பல நாள் பிரச்சனைகள் எல்லாம் இப்போது ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைஞ்சு போய் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தரப்போறேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என் அப்பன் murugan தீர்த்து வைப்பான்னு நீ நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான அனைத்தையும் சிறப்பாகவே நான் செஞ்சு முடிப்பேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற என்ன நினைக்கிறன்னு அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்பாகவே உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுவேன். உனக்கு தேவையான மன ஆறுதலை நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க போறேன். நீ எப்பவுமே எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. ஏதாவது ஒரு வழியில் நான் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பேன். எப்பவுமே உன் மனசுதான் உனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. உன் வாழ்க்கையில உன்னிடம் என்ன இருக்குதோ அதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இல்லாதது தானாக உன்னை தேடி வரும்னு நம்பிக்கையோடு வாழ பழகு. எப்போதும் எதுக்காகவும் நீ கண்ணீர் வடிக்க வேணாம். உன் முகத்தை புன்முறுவலோட வச்சுக்கிட்டே உன் வேலைகளை மட்டும் சரியா செஞ்சினா கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. யாராவது நீ திமிரா இருக்க, ரொம்ப ஆணவமா இருக்கன்னு சொன்னாங்கன்னா உன் திறமையை திமிராக நினச்சிக்கிட்டு அவங்க தான் அவங்க பார்வையை மாத்திக்கணுமே தவிர நீ உன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் மாத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் திறமைக்கும் உன் தகுதிக்கும் உன் நல்ல மனசுக்கும் நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழும்படி உன் அப்பன் murugan செய்வேன். நீ எல்லார்கிட்டையும் உத்தமனா நல்லவனா வாழணுன்ற அவசியம் இல்லை. ஆனா எதுக்கும் உதவாதவனா மட்டும் வாழ்ந்துடக்கூடாது. எல்லா வகையிலும் சிறப்பாக ஜெயிக்கக்கூடிய சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு.
இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனின் சொற்களும் செயல்களும் எப்போதும் உயிருள்ளவையாக மட்டுமே இருந்துராது. அது பயன்படுத்துகிற இடத்தை பொறுத்ததே இருக்கு. உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு ஒளி சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என்னை வணங்கி நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் நிச்சயம் வெற்றிகரமாகவே முடியும். ஆசையோடு உனக்கு என்ன வேணும்னு என்னிடம் கேட்டாலும் அதை வெற்றிகரமாக மனசார மகிழ்ச்சியோடு உன் கைகளை நான் ஒப்படைப்பேன். இந்த உலகத்துல வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. எல்லார் வாழ்க்கையிலையும் நான் ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். நீயும் உனக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயிக்கணுமே தவிர தோத்து போயிடுவோமோன்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உன் வாழ்வில் உள்ள இருளை விலக்கி உனக்கான வெளிச்சத்தை கொடுத்து உன் கஷ்டங்களை நீக்கி எல்லா செல்வங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன்னுடைய யோசனைகளை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போது உனக்கு சிக்கலாகவும் சிரமமாகவும் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகச் செய்ய வேண்டியது என்னுடைய வேலை. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட சொல்லாதே. என்னிடம் வந்து சொன்னா இந்த அப்பன் murugan அதை சரியாக சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பேன். என்ன செஞ்சாலும் நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்காக விழுந்து விழுந்து உதவி செஞ்சாலும் யார் மனசையும் உன்னால் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. அடுத்தவங்க மனசை சந்தோஷப்படுத்தணும், அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினச்சி நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படாதே. நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் நிறைய பொறுப்புகளையும் சோதனைகளையும் கொடுப்பேன். அப்படிதான் இப்போ உனக்கு சில பொறுப்புகளையும் நிறைய சோதனைகளையும் கொடுத்து உன்னை பக்குவப்படுத்திட்டேன். இனிமே நீ எப்போதும் நிதானமா சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்க பழகு. உன்னை படைச்ச இறைவன் எனக்கு மட்டும் நீ பயந்து வாழும்போது எந்த மனிதன் முன்பாகவும் தலைகுனிய வேண்டிய அவசியம் இல்லை. உன் சிந்தனையை நீ எப்போதும் தெளிவா வச்சுக்கோ. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடி வாழும்படியும் நீ மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழிநடத்திய நானே இனிமேலும் உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்தாலும் தோல்வியை தாண்டி வெற்றியை நிரந்தரமாக உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதற்காக தான் இப்போது என் அருள்வாக்கை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். இனி எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே சிறப்பாக நடக்க போகுது. மனசு உடஞ்சி போகும் போதெல்லாம் என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவார்னு நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா.
எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதை விட வேறென்ன எனக்கு வேலை இருக்கு? நீ வெற்றி பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதுக்காக தான் எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் உன் வாழ்க்கையை அழகாக அற்புதமாக ஆக்கி கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துவிடு. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக முருகா முருகான்னு என் பேரை சொல்லிட்டு செஞ்சினா நிச்சயமாக அதில் உனக்கு வெற்றியே கிடைக்கும். வாழ்க்கையில உன்னை அதிகமாக காயப்படுத்துபவர்கள் முன்பாக நீ ஒருபோதும் கண்கலங்கி நிற்கக்கூடாது. யார் உன்னை காயப்படுத்தினாலும் உன்னை திட்டினாலும் சண்டை போட்டாலும் அவங்க முன்னால நீ மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே வாழ தயாராகு. உன்னை கஷ்டப்படுத்தணும் காயப்படுத்தணும் நினைக்கிறவங்க முன்பாக நீ சிரிச்சுக்கிட்டே வாழ்வதே அவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். நீ எப்போதும் உன் சிந்தனையை தெளிவாக வச்சுக்கிட்டு நல்ல காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொள்ள தயாராகு. எப்போதும் எல்லாம் நன்மைக்கேன்னு நீ நினைச்சாலே அனைத்து விஷயங்களும் நல்லதாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் அனைத்தையும் நடத்திய நானே இனிமேலும் நடப்பவை அனைத்தையும் நன்மை தருவதாக, நல்லதாக, மகிழ்ச்சிக்குரியதாக, மனநிறைவானதாக, உனக்கு வெற்றிகரமானதாக நடத்தி முடிப்பேன். இந்த அப்பன் முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் உடைத்தெறிந்து நீ வெற்றியை பெறப்போகிறாய். இனிமே உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் எதிர்த்து உன்னால ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உனக்கு இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. எந்த சூழ்நிலையிலையும் நீ துவண்டு போகாதே. உன் வாழ்க்கையில முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீனா முழுமையான வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்வமே. நீ கஷ்டங்களை கண்டு கண் கலங்காம கவலைப்படாம உன் மனசுல எப்போதும் வைராகியத்தோடு உயர்வோடு சிரிப்போடு சிறப்போடு சந்தோஷத்தோடு வாழ்ந்து வெற்றி பெற தயாராகு. எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் மேம்படும்படியும் நீ முன்னேறும்படியும் இந்த அப்பன் murugan உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக அழகாக நடத்தி முடிப்பேன்.